ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு ஆடி அமாவாசை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதி மற்றும் நேரத்தை குறித்து பார்க்கலாம். இந்த நாளில் நாம் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, முன்னோர்களின் சிறப்பான வழிபாட்டு முறைகளை பற்றியும் பார்க்கலாம். அமாவாசை நாளில் தாய் தந்தை இல்லாத ஆண்கள் மட்டுமே அமாவாசை விரதம் கடைபிடிக்க வேண்டும். அமாவாசை விரதத்தை பெண்கள் கடைபிடிக்க கூடாது. ஒரு சில வீட்டில் ஆண்கள் இல்லாத சமயத்தில் பெண்கள் மட்டும் இருந்தால் அந்த பெண்கள் என்ன செய்யலாம் என்றால், இந்த நாளில் உங்கள் முன்னோர்களை நினைத்து சிவன் ஆலயம் அல்லது விஷ்ணு ஆலயத்திற்கு சென்று விளக்கேற்றி அவர்கள் பெயரில் அர்ச்சனை செய்து அவர்களை நினைத்து தான தர்மங்கள் வழங்கி வரலாம். தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு ஆறுகள், கடல்கள் மற்றும் புனித குளங்கள் அல்லது தீர்த்தங்கள் புனிதத்தில் நீராடுகின்றனர் மக்கள். ராமேஸ்வரத்தில் உள்ள அக்னி தீர்த்தம், கன்னியாகுமரியில் உள்ள திரிவேணி சங்கமம் மற்றும் கரையோரத்தில் உள்ள பல்வேறு புனித தலங்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீராடி இறந்த முன்னோர்களுக்கு வழிபாடு செய்து வருகிறார்கள். ஆடி அமாவாசை அன்று விரதம் இருந்து முன்னோர்களுக்கான தர்ப்பணம் செய்து அவர்களை வழிபட்டு வந்தாலே மிகவும் பலன் தரும். அமாவாசை நாளில் முருகப்பெருமானையும் நம் வணங்கி வரலாம். அவருக்கு அபிஷேக பொருட்கள், பூஜைக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுத்து புனித நீராடுவதன் மூலம் ஒருவர் தூய்மையடைந்து அனைத்து பாவங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். இந்த நாளில் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வணங்கி வந்தாலும் நம் பாவங்கள், கர்ம வினைகள் நீங்கும். ஆடி அமாவாசை ஆகஸ்ட் நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. ஆகஸ்ட் மூணாம் தேதி மாலை மூன்று ஐம்பத்தி ஒன்னு மணி முதல் ஆகஸ்ட் நாலாம் தேதி மாலை நான்கு நாற்பத்தி மூணு மணி வரைக்கும் அமாவாசை திதி உள்ளது. ஆடி அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை வருவதால் காலை ஆறு மணி முதல் மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் தர்ப்பணம் செய்யலாம். பன்னெண்டு மணிக்கு மேல் யமகண்டம் வருவதால் பனிரெண்டு மணிக்குள் நீங்கள் தர்ப்பணத்தை முடித்துவிட வேண்டும். ஆனால் சாஸ்திரத்தில் உள்ளது அமாவாசை திதியை பொறுத்த வரைக்கும் ராகு காலம், யமகண்டம் இதை பார்க்க வேண்டாம் என்று சொல்லப்பட்டுள்ளது. முன்னோர்களுக்கு படையல் போட வேண்டிய நேரம் ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒன்று முப்பது மணிக்கு பிறகு படையல் போட்டு காகத்திற்கு உணவு வைக்கலாம். மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசை அன்று எவர் ஒருவர் தர்ப்பணம் அளித்து கொண்டு வருகிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் முயற்சிகள் எடுத்தாலும் அந்த முயற்சிகளில் வெற்றிகள் அவர்களுக்கு கிடைப்பதோடு முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்களையும் பெறலாம். மாதம் மாதம் தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் வருடத்தில் வரக்கூடிய இந்த மூன்று அமாவாசை மட்டுமாவது தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். ஒன்று ஆடி அமாவாசை, மகாளி அமாவாசை, தை அமாவாசை. இந்த மூன்று அமாவாசைகளும் மிகவும் முக்கியமான ஒரு அமாவாசையாகும். ஆடி அமாவாசை என்று தர்ப்பணம் கொடுத்தால் என்ன பலன் கிடைக்கும் என்றால் யமதர்மராஜனின் ஆசிகள் கிடைக்கும். மோசமான விதியிலிருந்து உங்களுக்கு ஏற்பட்ட தடைகள், பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். இந்த நாளில் முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுத்தாலே அவர்களுடைய ஆசீர்வாதத்தை நாம் முழுமையாக பெற முடியும். குழந்தைகளுக்கு நீண்ட ஆயுள் மற்றும் உயர்ந்த அறிவு பெறுவதற்கு ஆசிகள் வழங்குவார்கள் முன்னோர்கள். அமாவாசை அன்று வீட்டு வாசலில் கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும். செம்மண் அல்லது காவி பொடி கொண்டு கோலம் போடலாம் என்று சாஸ்திரத்தில் உள்ளது. இந்த நாள கடினமான வேலைகளை செய்யக்கூடாது. இந்த நாள்ல அடிபட்டு இரத்த காயம் ஏற்பட்டால் வீரியம் அதிகமாக இருக்கும். சீக்கிரம் அந்த புண்கள் ஆறாது. பதட்டமும் கோபமும் ஏற்பட்டால் முடிந்த அளவுக்கு மௌனத்தை கடைபிடிக்க வேண்டும். அமாவாசை அன்று மௌன விரதம் இருப்பது மிகவும் சிறப்பு. உங்களை நீங்களே உணர வைப்பதற்கான விரதமாய் மௌன விரதம் இருக்கும். அன்றைய நாள்ல உங்களால முடிந்த அளவுக்கு தானம் தர்மம் செய்வது ஐஸ்வர்யத்தை பெருக்கும். தேவையற்ற முடிவுகளை அமாவாசை எடுப்பதை தவிர்க்க வேண்டும். அமாவாசை என்று என்ன செய்யலாம் என்றால் முன்னோர்களையும் பெரியோர்களையும் வழிபாடு செய்யலாம். இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். குலதெய்வ வழிபாடு செய்யலாம். இந்த நாளில் அம்மன் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பான பலன்கள் கொடுக்கும். இந்த நாள்ல சுப காரியங்கள் செய்வது கூட தவறு கிடையாது என்று சொல்வார்கள். ஆனால் புதிய காரியங்கள் மட்டும் தொடங்கக்கூடாது. அமாவாசை நாளில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். இந்த நாளில் சமையலில் பாகற்காய் சமைத்தால் நூறு வகையான காய்கள் சமைத்ததற்கு பலன். அதே பிரண்டை சமைத்தால் முன்னூறு வகை காய்கள் சமைத்ததுக்கான பலன் கிடைக்கும். பலாக்காய் கொண்டு அமாவாசைக்கு சமைத்தால் அறுநூறு வகை காய்களுக்கு சமமாகும் என்பார்கள். ஆக இந்த மூன்று காய்களையும் அன்றைய சமையலில் சேர்த்து கொள்ளலாம். வாழைக்காயும் சேர்ப்பது மிகவும் அவசியம். அமாவாசை என்று சமைக்கும் போது துவரம்பருப்பு கொண்டு சமைக்காமல் பாசிப்பருப்பு கொண்டு சமைத்து சாம்பார் வைக்கலாம். வெங்காயம் பூண்டு தவிர்க்க வேண்டும். யாருக்கெல்லாம் தர்ப்பணம் கொடுக்கலாம் என்றால் மறைந்த தகப்பனார், தாத்தா, கொள்ளு தாத்தா, அம்மா, பாட்டி, கொள்ளு பாட்டி, அம்மாவின் கோத்திரம் அவர்களின் பரம்பரை, அப்பாவின் கோத்திரம் அவர்களின் பரம்பரை என்று பனிரெண்டு பேருக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அதேபோல் யாரும் இல்லாத ஆதரவற்று இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் செய்வது மிகவும் விசேஷமான பலன்கள் கிடைக்கும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது.
இந்த நாள் தானம் தர்மங்கள் வழங்கக்கூடிய மிகவும் முக்கியமான நாள். ஆடி அமாவாசை என்று பசுமாட்டிற்கு அகத்திக்கீரையும் வாழைப்பழமும் கொடுக்க வேண்டும். பசுமாட்டிற்கு கொடுக்கும்போது நம்முடைய கர்மாக்கள் விலகும். அமாவாசை விரதம் இருப்பவர்கள் மட்டும்தான் பசுமாட்டிற்கு உணவு கொடுக்க வேண்டுமா என்றால் எல்லோருமே இந்த நாளில் கொடுத்தால் பாவங்கள் தீரும், கர்மாக்கள் விலகும். ஆடி அமாவாசை ஆழ்ந்த ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாள். நமது வேர்களுடன் மீண்டும் இணைவதற்கு நம் முன்னோர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வாய்ப்பை வழங்கக்கூடிய ஒரு நாளாகும். அனைவரும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.